திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். ஏல உடம்பு இடர் தீர்க்கும் இன்பம் தருவது, இது எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை. உடம்புல வர எந்த இடரானாலும் அதை தீர்ப்பது திருநீறு என்று உறுதியாக ஞானசம்பந்தர் சொல்லுகின்ற ஒரு அருமையான இடம் என்பது இந்த பத்தாவது பாடல், ஒன்பதாவது பாடல். திருநீற்று பதிகத்திலே ஒன்பதாவது பாடலிலே ஞானசம்பந்த பெருமான் உறுதிப்பட சொல்லுகின்றார், உடம்புல என்ன இடர் வந்தாலும் அதை தீர்த்து இன்பத்தை தரக்கூடியதாக இருப்பது திருநீறு என்று. இங்கே அவருக்கு முன்னால அங்க பாண்டிய மன்னன் அங்க வெப்ப நோயில கிடக்குறான். வலது பக்கத்திலே உள் அந்த நோயை நீக்கியாச்சு. இப்ப அடுத்து இடது பக்கத்திற்கு இவரே வந்து இந்த பக்கமும் திருநீரை பூசி இவர் பதிகத்தை பாடிக்கொண்டிருக்கிறார். ஏழாவது பாட்டு, எட்டாவது பாட்டு, இப்போ ஒன்பதாவது பாடல். இந்த ஒன்பதாவது பாடல்ல தான் அருமையாக இந்த கருத்தை சொல்லுகின்றார். இந்த உடம்புக்கு வந்த எந்த இடரானாலும் அதனை தீர்க்க தீர்த்து இன்பத்தையும் தரக்கூடியது திருநீறு என்று உறுதிப்பட சொல்லி திருநீர் அந்த திருநீரை பூசுகின்றார். அந்த இதுதான் அங்கே உடனே அவருக்கு எல்லாவற்றை எல்லா இடர்களிலிருந்தும் வெளிவரச் செய்து நிமிர்ந்து நிற்க வைத்தது. அந்த பாடல் தான் மாலோடு அயன் அறியாத வண்ணமும் உள்ளது நீரு. இது வந்து ஒன்பதாவது பாடல்னாலே திருமாலையும் பிரம்மனையும் காட்டி அவர்கள் மேலும் கீழுமாக தேடிச் சென்ற கருத்தை சொல்லுவார் இல்லையா? ஆக இங்க பொருட்செல்வத்தாலோ கல்வி செல்வத்தாலோ எம்பெருமானை கண்டுவிட முடியாது என்பதை உணர்த்துகின்ற அருமையான பகுதி இந்த ஒன்பதாவது பாடல். ஆக திருமாலும் பிரம்மனும் அடியும் முடியையும் தேடி நின்றாலும் காண முடியாத வண்ணம் இருக்கின்ற அந்த எம்பெருமானுடைய திருநீறு. ஆக திருநீற்றினுடைய தன்மையை அந்த உணர்வுபூர்வமாக அணுகினால்தான் அதனை அறிந்து கொள்ள முடியுமே தவிர இப்படியா அப்படியா என்று ஆராய்ச்சி செய்தால் முடியாது என்பதை உணர்த்துகிறார். வானுலகத்திலே உரைகின்ற தேவர்கள் தங்களுடைய உடம்பிலே பூசிக்கொண்டு சிறப்பை பெறுவதாக இருப்பது இந்த திருநீறு. மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு என்று இரண்டாவது அடியில சொல்லிட்டு மூன்றாவது அடியில தான் அழகா காட்டுகின்றார். ஏல உடம்பு இடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு. ஆக இந்த முழுவதுமாக ஏல உடம்பு எந்த எப்படிப்பட்ட உடம்பாக இருந்தாலும் சரி முழுமையுமாக அமைந்திருக்கின்ற இந்த உடம்பிலே இடர்கள், அந்த இடர்கள் அத்தனையையும் தீர்ப்பதாக இருப்பது.
எது என்றால் இந்த திரு ஆலவாயான் திருநீறு. அங்க விடத்தை உண்டு எல்லோ கண்டத்திலே வைத்து எல்லோருக்கும் அமுதத்தை அளித்த எம்பெருமான் சிவபெருமான். ஆலமது உண்ட மிடற்றை உடையவன் அந்த சிவபெருமான். அவன் எழுந்தருளி இருக்கின்ற இந்த திரு ஆலவாய், இந்த திரு ஆலவாய் தலத்து திருநீற்றுக்கு இவ்வளவு ஒரு மகிமை என்பதைத்தான் இங்கே உணர்த்துகின்றார். ஆக மாலுட அயன் அறியாத வண்ணமும் உள்ளது நீரு, மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு, ஏல உடம்பு இடர் தீர்க்கும் இன்பம் தருவதும் இந்த திருநீரு. எந்த திருநீரு? ஆலமுது உண்ட மிடற்றி உடைய எம்பெருமான் சிவபெருமானுடைய திரு ஆலவாயான் திருநீரு என்று காட்டியிருக்கின்றார். ஆக இந்த பதிகம் முழுமையுமே திருநீற்றினுடைய பெருமையை பேசுவது. ஒன்பது பாடல்கள் பார்த்திருக்கின்றோம். பத்து பதினொன்று இந்த இரண்டு பாடல்களை தொடர்ந்து நாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.